தொழுகை என்பது முஃமின்களுக்குரிய மிஅராஜ். அந்த மிஅராஜில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எந்த அளவு எப்படி இறைவனை பார்க்கின்ற பொழுது கண்ணியமாக நடந்து கொண்டார்களோ, அதுபோல ஒரு முஃமின் தொழுகின்ற பொழுது அதை மிஅராஜாக நினைத்து, ஒரு முஃமினுடைய உண்மையான இறை தரிசனத்துக்குரிய இடமாக நினைத்து அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நெற்று கருத்து இருந்தால் நான் தொழுகையாளி என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். நெற்று கருத்தவர்கள் எல்லாம் தொழுகையாளி அல்ல. வீணாக ஒருவர் நெற்றியை ஏதோ ஒரு மரத்திலேயோ அல்லது மண்ணிலேயோ தேய்த்து வைத்தாலும் நெற்று கருத்து விடும். ஆனால் அல்லாஹ் அதை புரிந்து கொள்வானா? அல்லாஹ் எங்கேயாவது சொன்னானா நெற்று கருத்தால் அவர் தொழுகையாளி, அவர் தான் உண்மையான தொழுகையாளி என்று அல்லாஹ் சொன்னானா? கிடையவே கிடையாது. அசரு சுஜூத், சுஜூதினுடைய அடையாளம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. சுஜூதினுடைய அடையாளம் கருப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று இருக்கா? சுஜூதினுடைய அடையாளம் உண்மையான முஃமின்களுடைய முகத்திலே அவர்களுடைய முகம் தெளிவாகவும் பிரகாசிக்கக்கூடியதாகவும் அந்த முகத்திலே ஆன்மீக ஜோதி இலங்கிக் கொண்டு இருக்கும். இதுதான் தொழுகையாளிகளுக்குரிய அடையாளம். ஒருவர் ஒரு இறைநேசருடைய சன்னிதானத்துக்கு சென்று, ஒரு அவுலியானுடைய தர்பாருக்கு சென்று அங்கே கையை கட்டி தன்னுடைய தலையை குனிந்தவாறு இருந்துவிட்டால் உடனே கபர்களை வணங்குகிறார் என்று பட்டம் கொடுத்து விடுகிறார். கையை கட்டி தலையை குனிந்து எப்படி நின்றால் வணக்கம் என்றால், அப்ப தொழுகின்ற பொழுது சுஜூத், ருக்கு, அதே போன்று அத்தஹியாத், இஅ்திதால் இவைகள் எல்லாம் செய்தால் அதற்கு என்ன பெயர் சொல்வது? அப்ப இரண்டுக்கும் இடையில வித்தியாசம் தெரிய வேண்டும். அந்த வித்தியாசத்தை சொல்லிக் கொடுப்பது பெற்றோர்களுடைய கடமை, இருக்கக்கூடிய ஆலிம்களுடைய கடமை.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
இன்று இந்த கந்தூரி நிகழ்வுகளை நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல் ஆரிஃப் பில்லாஹ் இஸ்மாயில் வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான கந்தூரி நிகழ்வை மிகச் சிறப்பாக மன மகிழ்ச்சியோடு நாங்கள் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலேயே இது யாருடைய உள்ளத்திலே இந்த சந்தோஷம், இந்த கண்ணியம் வரும் என்று சொன்னால், ஒரு உண்மையான முஃமினாக இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் ஒரு முஃமினை பற்றி உண்டான நல்ல எண்ணம் வரும். ஒரு முஃமினுடைய நினைவாக அவர்களை பற்றி நல்லதை பேசுவதற்கு தன்னுடைய நாவு அசையும். யார் இந்த உலகத்திலே முனாஃபிகீன்களாக இருக்கிறார்களோ, நய வஞ்சகர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு முஃமின்களை பற்றி நல்ல எண்ணம் மனதிலே ஏற்படாது. முஸ்லிம்களை பற்றி, முஃமின்களை பற்றி, இறை நேசர்களை பற்றி, பொதுவாக எந்த மனிதர்களை பற்றியும் அவர்கள் நல்ல விதமாக பேச மாட்டார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மற்றவர்களுடைய குறைகளை பேசிக்கொண்டே தெரிவார்கள். மற்றவர்களை பற்றி புறம் பேசுவார்கள்.
ஒரு கெட்ட மனிதரை பற்றி அவர் செய்யக்கூடிய பாவத்தை பற்றியே புறம் பேசினோம் என்று சொன்னால் அது புறம் பேசுவதை மிக கொடிய பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எந்த அளவு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒருவர் புறம் பேசிவிட்டால் கடலிலே அந்த பாவத்தை கொண்டு போய் போட்டால் கடல் நீர் கட்டிவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது உலகத்தில் எவ்வளவோ அசிங்கமான நீர்கள் இருக்கிறது, எவ்வளவோ அசிங்கமான ஊத்தைகள் வருகின்ற நீர்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த நீர்கள் எல்லாம் கடைசியிலே போய் சங்கமிக்கின்ற இடம் கடல். அப்படிப்பட்ட கடலில இத்தனை ஊத்தைகளும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுடைய அசுத்தமான நீர்களும் போய் சேர்ந்தாலும் அந்த கடல் நீர் அது அசுத்தமாகுவது கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசினார் என்று சொன்னால் அந்த கடல் நீரே அசுத்தமாகின்ற அளவுக்கு அது கொடிய பாவம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ ஒரு மனிதர் கெட்டவைகளை செய்தால் அல்லது ஒரு பாவத்தை செய்தால் அந்த பாவம் அவரிடத்தில் இருந்தால் அதை பற்றி பேசுவதற்கு பேர் தான் புறம். ஒருவர் ஒரு விஷயத்தை செய்யாமல் அவரின் மீது ஒரு பொய்யான செய்தியை இட்டு கட்டுவாரேயானால், அவர் இல்லாத நேரத்தில் பேசுவாரேயானால் அதற்கு பேர் அவதூறு. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவாக சொன்னார்கள், ஒருவர் ஒரு பாவத்தை செய்தால் அந்த பாவத்தை பற்றி அவர் இல்லாத நேரத்தில் பேசுகின்ற பொழுது அந்த பாவம், அந்த புறம் அது ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நிச்சயமாக அது கடல் நீரை விட, கடல் நீரிலே அதை போட்டால் கடல் நீரை அசுத்தமாகி போய்விடும் என்ற அளவுக்கு மிகவும் கெடுதியாக இருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இன்று மக்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒருவருக்கு வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் இடையிலே வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டது. எது வணக்கம், எது மரியாதை, இந்த இரண்டுக்கும் மத்தியிலே வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டது. உதாரணத்துக்கு இன்று மரியாதை இல்லாததன் நிமித்தம் தான் வணக்கங்களிலே மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். இறைவன் தொழுகைக்கு செல்லுமாறு நமக்கு சொல்லி இருக்கிறான். இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே தொழுகிறோம், எல்லா மக்களுமே தொழுகையை நிலைநாட்டுகிறோம். ஆனால் என்ன நடக்கிறது? அந்த தொழுகையில மரியாதை இருக்கிறதா? தொழுகையில உள்ளச்சம் இருக்கிறதா? அந்த இபாதத்தில ஒரு ரூஹானியத்தினுடைய தன்மை இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக சில பேர்களுடைய தொழுகை எப்படி இருக்கும் என்றால், அது இறைவன் சொன்னான் என்பதற்காக வேண்டி ஒரு பரல், ஒரு கடமை என்பதற்காக வேண்டி செய்கிறோமே தவிர அதை உணர்ந்து அந்த தொழுகையை நிறைவேற்றுகின்ற தன்மை இன்று மக்களுக்கு மத்தியிலே இல்லாமல் போனது.
தொழுகை ஃபர்லாக்கப்பட்டிருக்கின்ற தொழுகையை நாங்கள் அதை நிறைவேற்றுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த தொழுகையில எங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்க வேண்டும். தொழுகை என்பது அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன். தொழுகை என்பது முஃமின்களுக்குரிய மிஅராஜ். அந்த மிஅராஜில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் எந்த அளவு எப்படி இறைவனை பார்க்கின்ற பொழுது கண்ணியமாக நடந்து கொண்டார்களோ, அதுபோல ஒரு முஃமின் தொழுகின்ற பொழுது அதை மிஅராஜாக நினைத்து, ஒரு முஃமினுடைய உண்மையான இறை தரிசனத்துக்குரிய இடமாக நினைத்து அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லாமல் பர்லை தொழுகிறேன் என்பதற்காக வேண்டி இறைவனிடத்தில் செல்லுகின்ற பொழுதே மரியாதை இல்லாமல் நாங்கள் இன்று எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம். எவ்வளவு பேரை பாருங்கள், தலையிலே தொப்பி போட மாட்டார்கள் தொழுகின்ற பொழுது. ஆனால் தொழுகை பாருது, நாங்க தொழணும் என்று நினைக்கிறார்கள். தலையிலே தொப்பி இல்லாமல் இன்று தொழுகைக்காக வேண்டி எத்தனை நபர்கள் வருகிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறியிருக்கிறான் இல்லையா, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு சென்று விட்டால் உங்களுடைய ஆடைகளை நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஆடைகளை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்றால் தலை இருந்தால் தலையிலே தொப்பி போட்டு செல்வார்கள், உடம்பு இருந்தால் உடம்புல ஆடை அணிந்து செல்வார்கள். இப்படி எந்த ஆடையை அலங்கரித்து தனக்கு செய்து கொள்ளுமாறு சொன்னார்களோ அதை இறைவனுடைய கூற்றுக்கு மாற்றமாக இன்று தொழுகைக்காக வேண்டி செல்கிறார்கள். அங்கே அதபு கிடையாது. நெற்று கருத்து இருந்தால் நான் தொழுகையாளி என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். நெற்று கருத்தவர்கள் எல்லாம் தொழுகையாளி அல்ல. வீணாக ஒருவர் நெற்றியை ஏதோ ஒரு மரத்திலேயோ அல்லது மண்ணிலேயோ தேய்த்து வைத்தாலும் நெற்று கருத்து விடும். ஆனால் அல்லாஹ் அதை புரிந்து கொள்வானா? அல்லாஹ் எங்கேயாவது சொன்னானா நெற்று கருத்தால் அவர் தொழுகையாளி, அவர் தான் உண்மையான தொழுகையாளி என்று அல்லாஹ் சொன்னானா? கிடையவே கிடையாது. அதரு சுஜூத், சுஜூதினுடைய அடையாளம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. சுஜூதினுடைய அடையாளம் கருப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று இருக்கா? சுஜூதினுடைய அடையாளம் உண்மையான முஃமின்களுடைய முகத்திலே அவர்களுடைய முகம் தெளிவாகவும் பிரகாசிக்கக்கூடியதாகவும் அந்த முகத்திலே ஆன்மீக ஜோதி இலங்கிக் கொண்டு இருக்கும். இதுதான் தொழுகையாளிகளுக்குரிய அடையாளம். இன்றைக்கு எத்தனை பேர்கள் தொழுகையாளிகளாக இருக்கிறார்கள் என்று பாருங்க. மரியாதை இல்லாமல் தொழுகைக்கு போகின்ற பொழுதே பொடுபோக்காக செல்லுகின்றவர்களுடைய தொழுகை, எல்லா 5 நேரமும் தொழுகிறார்கள். ஆனால் முகத்தை பார்த்தால் அந்த முகத்திலே ஜோதி இலங்க மாட்டாது, இருள் நிறைந்து இருக்கும். முகத்தை பார்த்தாலே ஏதோ இவர் எங்கோ கள்ளன், அந்த கள்ள பிடிக்கிற ஒரு கோஷ்டியை போன்று இருப்பார்கள். ஆனா 5 நேரம் தொழுகிறோம், தஹஜ்ஜத்து தொழுகிறோம், லுஹா தொழுகிறோம். ஏன் இந்த தொழுகைகளுடைய தொழுவதும் அவருடைய முகத்திலே அந்த ஜோதி இலங்கவில்லை என்றால் தொழுகையிலே ரூஹானியத்தான தொழுகையாக இல்லை.
கடமைக்காக வேண்டி செய்யக்கூடிய தொழுகை. அதனால் இந்த அமைப்பிலே அவருடைய முகத்திலேயே அதை காண்பிக்கப்பட்டுவிடும் என்பதுதான் இன்றைய நிலையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் பார்க்கிறார்கள், தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது இந்த இபாதத் வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் இடையில வித்தியாசத்தை சொல்லிக் கொடுப்பது இல்லை. இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் எல்லோருமே சரியான முறையிலே சரியான அமைப்பிலே விளங்கி வைத்திருக்கிறார்கள். இபாதத் என்பது அது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்கத்தில் கட்டுப்பட்டது. மரியாதை என்பது அது யாருக்கும் அந்த மரியாதையை செய்ய முடியும், அதை செய்யுமாறு இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தியும் இருக்கிறது. ஒருவர் ஒரு இறைநேசருடைய சன்னிதானத்துக்கு சென்று, ஒரு அவுலியானுடைய தர்பாருக்கு சென்று அங்கே கையை கட்டி தன்னுடைய தலையை குனிந்தவாறு இருந்து விட்டால் உடனே கபர்களை வணங்குகிறார் என்று பட்டம் கொடுத்து விடுகிறார். கையை கட்டி தலையை குனிந்து எப்படி நின்றால் வணக்கம் என்றால், அப்ப தொழுகின்ற பொழுது சுஜூது, ருக்கு, அதே போன்று அத்தஹியாத், இஅ்திதால் இவைகள் எல்லாம் செய்தால் அதற்கு என்ன பெயர் சொல்வது? அப்ப இரண்டுக்கும் இடையில வித்தியாசம் தெரிய வேண்டும். அந்த வித்தியாசத்தை சொல்லிக் கொடுப்பது பெற்றோர்களுடைய கடமை, இருக்கக்கூடிய ஆலிம்களுடைய கடமை. ஏப்பா ஒரு இறைநேசருடைய சன்னிதானத்துக்கு சென்று அந்த இடத்திலே கையை கட்டி அவர் தலையை குனிந்தவாறு இருந்தார் என்று சொன்னால் அது அந்த இறைநேசருக்கு கொடுக்கிற மரியாதை. ஒரு பெரிய மனிதர் வந்தார், அவருக்காக வேண்டி எழுந்து நிற்பது என்பது அது அந்த பெரிய மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அதே போன்று பிள்ளைகள், ஆசிரியர்கள் பாடசாலைக்கு வந்தால் அந்த பாடசாலையிலே ஆசிரியர்கள் வருகின்ற பொழுது பிள்ளைகள் எழுந்து நிற்றால் அது வணக்கம் கிடையாது, அது மரியாதை. இன்னொரு நோயும் இருக்கு. சில பேர்கள் கராட்டே கிளாஸ் போறாங்கன்னு சொன்னா அங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா அந்த அந்த மாஸ்டருக்கு வந்து மரியாதைக்காக வேண்டி இப்படி தலையை குனி செல்லுவாங்க. இதை கூட சில விளங்காத மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் அதுவும் வணக்கம் என்று சொல்லி. அது வணக்கமாம், தலையை குனிக்க கூடாதான் கராட்டே கிளாஸ் போகணும்னு சொன்னா. தலையை குனிப்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தலையை குனிப்பதென்றால் சுஜூது செய்வது அது இறைவனுக்கு மாத்திரம். இங்க சுஜூது அல்ல. சுஜூதுக்கு எத்தனை உறுப்புகள் பட வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நெற்றி படணும், ரெண்டு கை படணும், ரெண்டு கால் படணும், பின்னால் ரெண்டு கால் முட்டுக்காலும் படணும். இதையெல்லாம் சுஜூதுக்கு இருக்கக்கூடிய ஷரத்து. இது மட்டுமில்லாம நியத்து இருக்கணும். நான் சுஜூது செய்கிறேன் என்கின்ற நியத்து வரணும். நியத்தை இல்லாமல் ஒருவர் முத்தத்துக்காக வேண்டி கீழே குனிந்து முத்தமிட்டார் என்று சொன்னால் அதற்கு பேர் சுஜூது கிடையாது. அவர் சுஜூது செய்யற என்று சொல்லியா சொன்னாரு? அவர் முத்தமிட்டாரு. சரி, ஒருவர் இல்லாத நேரத்துல அவர் என்னப்பா அவர் சுஜூது செஞ்சுட்டு போறாரு, இப்ப அவர் சுஜூதே செய்யல, அங்க முத்தம் தான் இட்டாரு. ஒரு கபரை முத்தமிட்டு இருப்பாரு, அல்லது பிள்ளையை முத்தமிட்டு இருப்பாரு, அவருடைய பெற்றோர்களுடைய கரங்களை முத்தமிட்டு இருப்பாரு, அல்லது பெற்றோர்களுடைய கால்களை முத்தமிட்டு இருப்பாரு, ஒரு உஸ்தாதுடைய கால்கள் கைகளை முத்தமிட்டு இருப்பாரு. இதற்கு பெயர் வணக்கம் என்று இருந்தால் அவர்கள் சொல்ல வேண்டும், அவர் எப்பொழுது அந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது எப்படி அவர் தன்னுடைய எண்ணத்தை நியத்தை கொண்டு வந்தார், எப்படி அவருடைய நியத்து வந்தது, சுஜூது என்று வந்ததா அல்லது மரியாதைக்காக வேண்டி செய்தாரா என்கின்ற உள்ளத்தை பார்க்கின்ற ஆற்றலை, உள்ளத்தை பார்க்கின்ற அந்த சக்தியை இவர்களுக்கு யார் கொடுத்தது? இன்றுதான் வஹாபிகள் எல்லாம் சொல்கிறார்கள் யாருக்கும் உள்ளத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லை என்று. இல்லை என்று சொன்னால் இல்லாத ஒன்று உங்களுக்கு எப்படி வந்தது? உங்களுடைய பார்வையிலே ஒருவருடைய உள்ளத்தை அறிகின்ற சக்தி, பார்க்கின்ற ஆற்றல் இல்லை என்று இருந்தால் அந்த ஆற்றலை உங்களுக்கு எப்படி கிடைத்தது? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அதனால் தான் கைகளை முத்தமிட்டாலும் கால்களை முத்தமிட்டாலும் கபரை முத்தமிட்டாலும் பெரியோர்களுக்காக வேண்டி எழுந்து நின்றாலும் இவைகளெல்லாம் வணக்கம் அல்ல, இவைகளெல்லாம் மரியாதை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வருகின்ற பொழுது சொன்னார்கள், ஏ கூட்டத்தார்களே, உங்களுடைய தலைவர் வருகிறார், அவருக்காக வேண்டி எழுந்து நில்லுங்கள் என்றார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு சென்றால் அங்கே அவர்கள் வருகின்ற பொழுது எழுந்து நின்று கைகளை முத்தமிட்டு வரவேற்றார்கள் பெருமானாரை. இப்படியெல்லாம் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் வணக்கம் என்றால் என்ன, வணக்கம் என்றால் என்ன, மரியாதை என்றால் என்ன, இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல முதலாவதாக இபாதத்துக்கு முன்னால் இஸ்ஸத்தை சொல்லிக் கொடுக்கிறான். நீங்கள் மரியாதை கொடுக்க பழகிக் கொள்ளுங்கள். மரியாதை தெரிந்தால் தான் ஒரு வணக்கத்தினுடைய ஒரு மரியாதை தெரிந்தால் தான் ஒரு இபாதத்தினுடைய அந்த ரூஹானியத்து வெளிப்படும். மரியாதை தெரியாவிட்டால் நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களில ஒழுக்கம் இல்லை என்றால் நீங்கள் செய்யக்கூடிய வணக்கத்தில எந்த பிரயோசனமும் இல்லாமல் அது வெறும் ஒரு சார்ந்து சடங்கு சம்பிரதாயமாகத்தான் அது அமைந்துவிடும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.